வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி கார்களுக்கான முன்பதிவுகள் கோவையில் துவங்கப்பட்டுள்ளது. அதிநவீன ஸ்டைலுடன் அதிக பாதுகாப்பான பிரீமியம் தரத்திலான வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி எலக்ட்ரிக் எஸ்யூவி ரக கார் சிறப்பு விற்பனை துவங்கியுள்ளதாக வால்வோ இந்திய நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி என்கிற புதிய எலக்ட்ரிக் கார் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த கார்களை வாங்குவதற்கான முன்பதிவுகள் மற்றும் கார்களை ஓட்டி பார்க்க விரும்பும் கார் பிரியர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி கார்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் ஓட்டல் வளாகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. வால்வோ இஎக்ஸ் ரக கார்களை வாங்க விரும்புவோர் கார்களை ஓட்டி பார்ப்பதுடன் கார்களின் முழு விவரங்களையும் தரும் வகையில் வால்வோ இந்தியா நிறுவன அதிகாரிகள் முகாமிட்டுள்ளனர். இதுகுறித்து Volvo car Tamil Nadu sales head Visakan செய்தியாளர்களிடம் கூறியதாவது: வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி சிறிய எலக்ட்ரிக் எஸ்யூவி கார் வகைகளில் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் பிரீமியம் வசதிகளுடன் இருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் நவீன வசதிகள் என அனைத்தையும் சேர்த்து கலவையாக உருவாக்கியுள்ள வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி கார் வளர்ந்து வரும் எலக்ட்ரிக் எஸ்யூவி பிரிவில் ஒரு தனித்துவமான காராக இருக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். பாதுகாப்பு அம்சங்களில் அனைத்து வகை கார்களுக்கும் முன் உதாரணமாக வால்வோ கார் இருப்பதாக கூறினார். அதிக வேகத்தில் இயங்கும் போதும் பிரேக்குகள் நிலையானதாக அதிக பாதுகாப்புடன் செயல்படுவதாக தெரிவித்த அவர், ஓட்டுநர் உதவி அம்சங்களில் லேன் கீப்பிங் உதவி, அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் மற்றும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா ஆகியவை இதில் இருப்பதாக கூறினார். இது ஓட்டுநர்களுக்கு மேம்பட்ட பாதுகாப்பு மற்றும் வசதியை வழங்குவதாகவும், பார்க்கிங் சென்சார்கள் மற்றும் ஆட்டோ பார்க்கிங் போன்ற அம்சங்கள் எளிதாக காரை கையாளுவதற்கு வசதியாக இருக்கும் என அவர் கூறினார். இந்த சந்திப்பின் போது வால்வோ கார் தமிழ்நாடு நிறுவன அதிகாரிகள் சரத்குமார், அழகப்பன் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Good morning. இன்னைக்கு எல்லாரும் நீங்கள் இங்கே வந்தது வந்து ரொம்ப thanks. நாங்கள் இன்னைக்கு வோல்வோவில் வந்து பார்த்தீங்கன்னா வோல்வோ இஎக்ஸ் தேர்ட்டின்ற ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இங்கே உங்களுக்காக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். எங்கள் டீலர்ஷிப் பேர் வோல்வோ தமிழ்நாடு. என் பேர் விஷாகன். நான் அந்த டீலர்ஷிப்போட சேல்ஸை நான் ஹெட் பண்ணுறேன். இவர் மிஸ்டர் அழகப்பன். இவர் எங்களோட சேல்ஸ் மேனேஜராக இங்கே இருக்காரு. இவர் மிஸ்டர் சரத், எங்களோட மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த இஎக்ஸ் தேர்ட்டின்ற ப்ராடக்ட் வந்து எங்களோட யங்கஸ்ட் ஜென்ரேஷன்ல வர ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்ட் ரொம்ப வைப்ரண்ட்டாகவும் ஒரு யூத்ஃபுல்லாகவும் பவர்ஃபுல்லாகவும் ஸ்பேஷியஸாகவும் ப்ராக்டிக்கலாகவும் வந்த ஒரு எலக்ட்ரிக் கார் மார்க்கெட்டில். இந்த பர்டிகுலர் கார் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் கிலோவாட் ஹவர் பேட்டரியோட வருது. உங்களுக்கு two seventy two B H P, three forty three newton meter of டார்க்கோட vehicle உங்களுக்கு வரும். வெஹிக்கிள் ஒரு ப்ராக்டிக்கல் ரேஞ்ச் ஆஃப் ஒரு ஃபோர் தேர்ட்டிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கார் உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த car is rear wheel driven car. So உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறதுக்கு பயங்கர பெப்பியாகவும் ஹேண்ட்லிங் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காகவும் வெஹிக்கிள் உங்களுக்கு இருக்கும்.
இந்த காரை நாங்கள் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, வோல்வோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டிசைன் லாங்குவேஜ் நம்ம வெஹிக்கிள் ஆரம்பிக்க போறோம், ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கார் வந்து அதான் எங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரு புது ஆர்கிடெக்சர்ல ஒரு புது டிசைன் லாங்குவேஜ்ல கட்டப்பட்ட போற கார், கட்டப்பட்ட கார். இன்னும் ஃபியூச்சர்ல வர எல்லா காருமே இதே டிசைன் லாங்குவேஜ்ல தான் உங்களுக்கு வரும். இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா, சாரிங்க, இந்த பர்டிகுலர் கார் உங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், three years or ninety thousand kilometres service பேக்கேஜோட டிஃபால்ட்டா வெஹிக்கிள் உங்களுக்கு வருது. இந்த ஒரு வருஷம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஒன்ஸ் தான் எங்க கார் சர்வீஸ் இன்டர்வல் உங்களுக்கு. இந்த த்ரீ இயர்ஸ் நைன்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸும் உங்க கார்ல நடக்கிற எந்த வேரண்டர், பிரேக் பேட் ஆகட்டும், டிஸ்க் ஆகட்டும், வைப்பர் பிளேட் ஆகட்டும், ஜென்ரல் சர்வீஸ் ஆகட்டும், எல்லாமே கவர் பண்ணப்படும். த்ரீ இயர்ஸ் வாரண்டியோடய வெஹிக்கிள் உங்களுக்கு வந்துடும். Battery warranty one year or six one one lakh sixty thousand kilometres or eight இயர்ஸோட உங்களுக்கு வாரண்டி வாரண்டி உங்களுக்கு வெஹிக்கிள் வந்துருங்க. இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஃபார்ட்டி ஒன் லேக்ஸ்ல எக்ஸ்ஷோரூம் பிரைஸ்ல லான்ச் பண்ணிருக்கோம். லக்ஸுரி கார்ல இந்த பிரைஸ் பாயிண்ட் லான்ச் பண்ண ஒரே வெஹிக்கிள் வந்து நம்ம தான். அதே மாதிரி இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்காக ப்ரீ ரிசர்வ் பண்ற கஸ்டமர், அக்டோபர் நைன்டீன் முன்னாடி ப்ரீ ரிசர்வ் பண்ற எல்லா கஸ்டமருமே thirty nine lakh ninety thousand பிரைஸ்ல இந்த கார் எக்ஸ்ஷோரூம்ல கஸ்டமர் கையில போய் சேர்க்கப்படுங்க. இந்த கார்ல நாங்க சேஃப் ஸ்பேஸ் டெக்னாலஜின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சேஃப் ஸ்பேஸ் டெக்னாலஜின்றது அடாஸோட நெக்ஸ்ட் லெவல் உங்களுக்கு. இப்போ கார்ல உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் காமிக்கும் போது நாங்கள் சேல்ஸ் பர்சன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது எப்படி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுது, உங்க டிரைவ் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது, உங்களை சுத்தி இருக்கவங்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது, கார் உங்களுக்கு எல்லாமே காமிக்கும். ப்ளஸ் இந்த கார்ல வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சவுண்ட் பார் ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். Thousand forty watts Harman Kardon speaker sound bar vehicle உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஃபுல்லாகவே வந்துடும். ஒரு தேட்டர்ல உட்கார்ற எஃபெக்ட் வந்து காருக்குள்ள நீங்க உட்காந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும் வெஹிக்கிள்ல. அதையும் தாண்டி வந்து இன்னைக்கு மாடர்ன் டேஸ் காருக்குள்ள நீங்க உள்ள போய் உட்காந்து கிளாஸ்ட்ரோஃபோபிக்கா ஃபீல் ஆகும். இப்போ லேடிஸ்ல நிறைய பேர் பின்னாடி உட்காரும்போது என்னங்க கொஞ்சம் அடைச்சி வச்ச மாதிரி இருக்கு, எங்களுக்கு டிராவல் பண்ணும்போது டிசியா இருக்கு, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம கார் நல்ல ஏரியா இருக்கும். நீங்க எங்க உட்காந்து பார்த்தாலும் உங்களுக்கு ரோடாலும் சரி, ஃப்ரண்ட் வியூனாலும் சரி, டாப் வியூனாலும் சரி, பேனரமிக் சன்ரூஃப்ல பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அடைச்சி வச்ச ஃபீல் நம்ம கார்ல உங்களுக்கு இருக்காதுங்க. இதெல்லாம் தாண்டி காரோட வந்து வெயிட், நாங்க இவ்வளவு சொல்லி வெயிட் ஆஃப் the காரோ பில்ட் ஆஃப் the காரோ நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணவே கிடையாது. நம்ம நீங்க டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஹெவியா நம்ம கார் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஹெவினஸோட, அந்த பில்ட் குவாலிட்டியோட, இந்த பேட்டரி பேக்கோட, இந்த பிஹெச்பி, இந்த பவரோட இத்தனையும் கொடுத்து இவ்வளவு ரேஞ்சோட four thirty four fifty kilometres range கொடுத்த இந்த ஃபென்டாஸ்டிக்கான ப்ராடக்ட்டை நீங்க எல்லாம் வந்து ஒரு தடவை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு தடவை ஓட்டி பார்த்து நீங்க மார்க்கெட்ல போய் எங்களுக்காக கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். எங்க டீலர்ஷிப் பேர் வோல்வோ தமிழ்நாடு. கோயம்புத்தூர்ல எங்க டீலர்ஷிப் கோல்டு வின்ஸ்ல இருக்கு. சென்னையில எங்க டீலர்ஷிப் வந்து தேனாம்பேட்டில் இருக்கு. மதுரையில எங்க புது ஃபெசிலிட்டி வந்துட்டு இருக்கு கப்பலூர்ல. இன்னும் ஒன் மந்த்ல மதுரையில எங்க ஃபெசிலிட்டி வந்துடும். தமிழ்நாடு மேக்ஸிமம் ஏரியால நாங்க பிரசன்ஸ்ல இருக்கோம். எங்கிட்ட இஎக்ஸ் தேர்ட்டி போக X C forty, E X forty, E X C forty உங்களுக்கு, அப்புறம் எக்ஸி நைன்டி, எக்ஸி சிக்ஸ்டின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் போர்ட்ஃபோலியோஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஒரு ஒரு பியூட்டியான விஷயம் என்னன்னா எல்லா மாடல்லையும் நாங்கள் ஒரு வேரியன்ட் டாப் எண்ட் வேரியன்ட் மட்டும் தான் கொடுப்போம். ஸோ கஸ்டமருக்கு போய் சேர்றப்போ எல்லா ஃபீச்சர்ஸோட கார் போய் சேரும். அதே மாதிரி பிரைசிங் நான் இனிமேல் காம்படிட்டிவாக தான் பிளேஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எல்லாம் வந்து தேங்க்ஸுங்க. ஸோ ப்ளீஸ் காரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. Thank you so much.